சட்டத்துக்கு புறம்பாக சம்பாதித்த பணத்தை எடுத்துக்கொண்டு ஒருத்தன் தேர்தலை சந்திக்க வர்றான். இன்னொருத்தன் உண்டியல் குலுக்கி உண்டியல் குலுக்கின்னு இருக்கிற இந்தியா கூட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் விமர்சனம் பண்றாங்க. அப்படி உண்டியல் குலுக்கி சம்பாதிச்ச காசை வச்சுக்கிட்டு இவனுடைய 8000 கோடிக்கு எதிராக போராடுறான். அதை பார்த்தும் பயப்படுறான். உட்கார்ந்து நம்ம கலவரம் பண்ணாலும் நம்மளை என்ன செய்வான் அப்படின்னா, இன்றைக்கு சபாநாயகராக இருக்கிறாரு அப்பாவு அவர்கள், அவர் எலெக்ஷன் ரிசல்ட்டை எனக்கு கொடுத்தது இது என்ன மாறி இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. கேட்ட பொழுது என்ன நடந்தது? துணை ராணுவ படையை வைத்து அவரை அடித்து வெளியே தள்ளினார். பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்தியாவின் மிடில் கிளாஸ் வாயை மூடிக்கொள்ளும். ஏன்? அவன் நம்புறான், 350 வரும்னு சொன்னாங்க, 320 வந்துருச்சு அப்படின்னு சர்வசாதாரணமாக நம்புகிறான். ஆனால் இவர்களை வைத்துக் கொண்டுதான் இந்த சர்வாதிகார போக்கை இவர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். 2019 நாம் வெற்றி பெற்றிருக்க முடியும். முறையாக 373 கான்ஸ்டிடியூன்சிலையும் எப்படி எண்ணிக்கையில் குளறுபடி வந்ததுன்றதை உச்சநீதிமன்ற கேள்வி கேட்டிருந்தா, ஆனா கேட்கல. இந்த தடவை கேட்காம இருக்க முடியாதுன்ற நிர்பந்தத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் நமக்கெல்லாம் ரொட்டி துண்டு போல எலக்டோரல் பாண்டில் தீர்ப்பு கிடைத்து விட்டது, வேறு எந்த வழக்கிலும் தீர்ப்பு கிடைக்காது என்று உறுதியாக தெரிவித்து விட்டார்கள். 100ல் 30 பேர் பிஜேபி ஆதரவாளர்கள் என்றால் 20 பேர் காங்கிரஸ் ஆதரவாளர்கள், 10 பேர் ஆம் ஆத்மி ஆதரவாளர்கள், மீதி 10 பேர் இன்னொரு கட்சிக்கு ஆதரவானவர்களாகத்தான் இருக்கிறார்கள். பிஜேபிக்கு ஆதரவை விட எதிர்ப்பு அதிகமாக இருக்கிறது. அந்த எதிர்ப்பு இந்த முறை ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழ்வை தொடங்குவதற்கு இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டுமா கொஞ்ச நேரம் ஆகட்டுமான்னு யோசிக்கும் போது கவலைப்படாதீங்க, 10 கேமரா வந்துருச்சு. கேமராவுக்கு 10,000 வியூஸ் அதுக்கு பின்னாடி கிடைச்சாலும் கூட 1,00,000 பேர் அந்த நிகழ்வு போய் சேரப்போகுது அப்படின்னு சொன்னேன். அதனால சமூக வலைதளத்தில் இயங்குவது அப்படின்றது வந்து அவ்வளவு சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அது வந்து ரொம்ப இன்றைய காலகட்டத்தில் ஒரு முக்கியமான ஊடகமாக அது இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். எதற்காக இப்ப திடீர்னு சமூக வலைதளத்தை பத்தி பேசுறீங்க அப்படின்னு சிலர் யோசிக்கலாம். காரணம் இல்லாமல் அதை தொடங்கவில்லை. இனி இந்தியா எப்படி இருக்க போகிறது அப்படின்றது குறித்த கடுமையான பல்வேறு கேள்விகளை முன்வைத்து நாம் தொடர்ச்சியாக விவாதங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். முதல் கட்ட தேர்தல் முடிந்ததற்கு பிறகிலிருந்து இப்போது வரைக்கும் ஒரே ஒரு டாபிக்ல தான் எல்லா விவாதங்களும். நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் கட்ட தேர்தல் முடிந்தது. ஏப்ரல் 20ஆம் தேதியில் இருந்து இன்றைக்கு வரைக்கும், ஏன் இன்னும் 2 நாட்களுக்கு பிறகு 4ஆம் தேதி வரைக்கும் கூட மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வந்த எல்லா டிபேட்ஸையும் எடுத்து பாருங்க. டாபிக் வேற வேற வார்த்தைகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கலாம். அதை அப்படி பேசிவிட்டார்கள், இதை இப்படி பேசிவிட்டார்கள், இதற்கு கருத்து என்னன்னு. ஆனா கான்டென்ட்னு பாத்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள எல்லாமே ஒரே இதுதான். மோடி சொன்ன பொய்கள், அது ஏன் இப்படிப்பட்ட ஒரு பொய் சொல்லப்படுகிறது, மோடி இப்படி ஒரு பொய்யை சொல்லலாமா, பிரதமராக இருந்து கொண்டு இப்படி ஒரு பொய்யை சொல்லலாமா அப்படின்ற ரீதியில விமர்சனம் நடக்கும். இது எப்படி இருக்குன்னா, மோடி இப்படி ஒரு பொய்யை சொல்லலாமா அப்படின்னு கேட்கறது எப்படி இருக்குன்னா, 3 படத்துல ஒரு சீன் வரும். ஒரு நாய்க்குட்டி வளர்ப்பாங்க வீட்டுல, ஸ்ருதிஹாசன். அந்த நாய்க்குட்டியை இவர் என்ன பண்ணுவாரு, மனம் பிறழ்ந்து என்ன பண்ணிடுவாரு, எட்டி உதச்சு கொன்றுவாரு தனுஷ். கொன்னுட்டு அவங்க ஒய்ஃப் வந்து கதவை தட்டின உடனே அந்த நாய்க்குட்டியை தேடுவாரு. டாமி டாமி எங்க இருக்க எங்க இருக்கன்னு. பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்டு பாப்பாரு, டேய் உண்மையிலேயே தேடுறியா அப்படின்ற மாதிரி. நமக்கு நாமே வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, மோடி இப்படி பேசலாமா, ஒரு பிரதமராக இருந்து கொண்டு இப்படி பேசலாமா, ஒரு கட்சியின் தலைவராக இருந்து கொண்டு இப்படி பேசலாமா, ஒரு RSS பின்னணியில் இருந்து வந்த பிஜேபி காரர் ஒருவரிடம் நீங்கள் வேறு என்னத்தை எதிர்பார்த்தீங்கன்றது எனக்கு புரியல. அந்த எதிர்பார்ப்பை எல்லாம் வச்சிருந்துதான் இந்த 10 வருஷம் நம்ம அமைதியா இருந்தோமான்றது எனக்கு புரியல. ஆனாலும் பொதுவெளியில் பேசும் பொழுது கண்ணியம் கருதி ஒரு பிரதமர் இப்படி பேசலாமா அப்படின்னு நாம பேச வேண்டிய ஒரு சூழல் எழுந்திருக்கிறது. ஆனால் அந்த கண்ணியத்துக்கு உரியவர்களாக அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களும் நடந்து கொண்டிருக்கிறார்களா அப்படின்றத யோசிச்சு பார்த்தோம்னா, எந்த இடத்திலும் அதை பற்றிய எந்த யோசனையும் இல்லாதவர்கள். இன்றைக்கு வந்து 6:30 மணி இந்த கூட்டம் தொடங்கின நேரத்திலிருந்து இப்போ வரைக்கும் எக்ஸிட் போல்ஸ், எந்த சேனலை திறந்தாலும் exit poll, exit poll, exit poll, exit poll, எல்லாரும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு. தேர்தலே இன்னைக்கு தானங்க முடிஞ்சுச்சு, பிறகு எப்படிங்க தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு இன்னைக்கு எடுத்து முடிச்சிங்க அப்படின்ற கேள்வியை எவனும் கேட்க முடியல. கடைசி கட்ட தேர்தல் 52 தொகுதியில நடக்குது. அந்த 52 தொகுதி இன்னைக்கு 6:30, இன்னைக்கு 11 மணி வரைக்கும், இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு 11 மணிக்கு தான் வந்து பெட்டியை பூட்டி கொண்டு போவாங்க இல்லையா சார்? இன்னும் பெட்டியவே பூட்டல. பல பூத்துல இன்னும் போலிங் நடந்துகிட்டு இருந்திருக்கும். உள்ள போய் பூட்டப்பட்டவங்க எல்லாரும் கடைசியில ஓட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. போலிங்கே முடியல, வெளியிட்டுட்டான். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நாம் எல்லாரும் அதை விவாதிச்சுட்டு இருக்கோம். இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருச்சு, BJP 325 அப்படின்னு. என்னன்னு உள்ள போய் பார்த்தா அவனே போட்டுக்கிறான், BJP 325 சீட்டு ஜெயிக்க போகுது அப்படின்றத பரப்புரை செய்யறான். நம்ம எல்லாருக்கும் வழக்கம் போல தெரியும், India Today, Times Now, India TV, Axis உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளும் தொடர்ச்சியாக கருத்து கணிப்புகளை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல போன தடவை இந்தியா டுடே மற்றும் my axis அப்படின்ற நிறுவனங்கள் இணைந்து வெளியிட்ட அந்த கருத்து கணிப்பு அப்படின்றது ஒரு முக்கியமான இடத்தை பெற்றது. ஏன்னா அவங்க சொன்ன நம்பர் கரெக்டாக ரிஃப்ளெக்ட் ஆச்சு அப்படின்றது. இந்த தடவையும் அவங்களுடைய நம்பர்ஸை எல்லாரும் உத்து கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. யாரு சொல்ற நம்பர் சரியா வரப்போகுது அப்படின்னு. யார் சொல்ற நம்பர் சரியா வரப்போகுதுன்றது இல்லை, அவன் செட் பண்ண நம்பரை யார் மூலமா சொல்ல போறான் அப்படின்றது தான் நம்ம இப்போ பேச வேண்டிய முக்கியமான விஷயம். ஏன் அப்படி அப்படின்னா, இந்த தேர்தலில் எண்ணிக்கை இப்பவே சமூக வலைதளங்கள்ல ஊடகங்கள்ல விவாதத்துல என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, வெர்டிக்ட் எப்படி வந்தாலும் யாருனாலும் ஏத்துக்கணும். அது என்ன எப்படி வந்தாலும் யாருனாலும் ஏத்துக்கணும்? நீ முதல்ல ஆட்டத்தை ஒழுங்கா நடத்தினியா? தேர்தல் தொடங்கப்பட்ட நாளில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் ஏதாவது ஒன்றாவது ஒழுக்கமாக நடைபெற்று இருக்கிறதா? அல்லது அரசியலமைப்பு சட்டமும் இந்தியாவில் இன்ன பிற சட்டங்களும் இயற்றி அளித்திருக்கக்கூடிய தீர்மானங்களின்படி இந்த தேர்தல் நடைபெற்று இருக்கிறதா? ஒருத்தன் வர்றான், என்னன்னு வர்றான், காசு எடுத்துட்டு வர்றான் தேர்தலில் போட்டியிடுறதுக்கு. அந்த காசு எப்படி வந்த காசு அப்படின்றத எடுத்து பார்த்தோம்னா அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட் ஒன்றுக்கு போக வேண்டியது இருக்கு. அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் எதை பத்தினது அப்படின்னா எலக்ட்ரல் பாண்டை பத்தினது. அந்த எலக்ட்ரல் பாண்டை பத்தின தீர்ப்புல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த பணம் ஈட்டப்பட்ட விதம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது. அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணாக சம்பாதிக்கப்பட்ட பணம் அப்படின்னா அது என்ன பணம்? இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்தின் படிதான் ஆட்சி நடைபெறுகிறது. இந்தியா வந்து கான்ஸ்டிடியூஷனல் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் அப்படின்னு தான் நம்ம பேசிக்கிறோம். இந்த பார்லிமெண்ட்லையும் இந்த செக்ரட்டரியேட்டையும் நம்ம எதன் அடிப்படையில் கட்டி வச்சிருக்கிறோம்? இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி. அதற்கு விரோதமாக ஒன்று இருக்கிறது அப்படின்னா அது நிச்சயமாக சட்டத்துக்கு புறம்பானது இல்லையா? அந்த சட்டத்துக்கு புறம்பான காசை தூக்கிட்டு வந்து, அதுவும் கொஞ்சம் இல்லை நஞ்சம் இல்லை, 8000 கோடி வரைக்கும் தூக்கிட்டு வந்து தேர்தலில் போட்டியிடுறான். இதை தேர்தல் ஆணையமும் அனுமதித்திருக்கிறது, இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றமும் அனுமதித்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் பாபர் மசூதி விவகாரத்தில் ஒரு அருமையான விஷயத்தை பண்ணாங்க. எல்லா தீர்ப்பும் வந்துடும், சரி இடிச்சவனுக்கு தண்டனை, அதை பத்தி பேசவே இல்லை. யார் இடிச்சானோ அவனுக்கு என்ன தண்டனை, அதை பத்தி பேசவே இல்லை. அப்ப இடிச்சது சரியா, அதை பத்தி நாங்க பேச மாட்டோம். இடிச்சது இடிச்சாச்சு, அதைத்தானே இடிக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னோம், கட்டினது கட்டியாச்சு, இப்ப எதுக்கு அதை போய் நோண்டுறேன்னு கேட்டோம்ல. அப்ப வாய திறக்காத உச்ச நீதிமன்றம் அதற்கு பிறகு என்ன சொல்லுது? இடிச்சது இடிச்சாச்சு, இனி புதுசா கட்டுறதுக்கு வெளியே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பங்கு பிரிச்சு கொடுக்குறாங்க. ஆனா யாருக்கு யார் இடிச்சாங்களோ அந்த இடிப்பின் காரணமாக எத்தனை மக்கள் துள்ள துடிக்க கொலை செய்யப்பட்டார்கள் இந்தியாவில், காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும். நான் அது நேரில் பார்த்தவன் இல்லை, ஆனா அதை படிக்கும் போது ரத்த கண்ணீர் வடியுது. உமாபதி சார் அதெல்லாம் நேரில் பார்த்திருப்பார் அந்த கலவரங்களை எல்லாம். இப்போ இவ்வளவு கொடூரங்கள் நடந்திருக்கிறது, யாரு காரணகர்த்தாவோ அவனுக்கு தண்டனை இல்லை, அவனை பத்தி பேச்சே இல்லை, அவனுக்கு பாரத ரத்னா கொடுக்குறாங்க.
அது எப்படி குடியரசுத் தலைவர் நின்றுக்கிட்டு இவங்க எல்லாரும் உக்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் போய் நேரில் போய் கொடுத்துட்டு வர்றாங்க. இப்படி ஒன்று நடக்குது. ஆனால் அப்படியே எலக்ட்ரல் பாண்டுக்கு வந்தோம் அப்படின்னா இது சட்டத்துக்கு புறம்பாக சம்பாதிச்ச பணம். சரி, அப்ப அந்த பணத்தை என்ன செய்ய போறீங்க? மிச்சம் இருக்கிறத ரிட்டர்ன் பண்ணிருங்க. அப்ப செலவு பண்ணதை இது நான் வடிவேலு காமெடியா, அதை அண்ணன் செலவு பண்ணிட்டேன்டா அப்படின்னு சொல்றதுக்கு அப்படித்தானே இருக்கு. அந்த பணத்தை பத்தி யாருமே கேள்வி கேட்கல. அப்ப சட்டத்துக்கு புறம்பாக சம்பாதித்த பணத்தை எடுத்துக்கொண்டு ஒருத்தன் தேர்தலை சந்திக்க வர்றான். இன்னொருத்தன் உண்டியல் குலுக்கி உண்டியல் குலுக்கின்னு இருக்கிற இந்தியா கூட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் விமர்சனம் பண்றாங்க. அப்படி உண்டியல் குலுக்கி சம்பாதிச்ச காசை வச்சுக்கிட்டு இவனுடைய 8000 கோடிக்கு எதிராக போராடுறான். அதை பார்த்தும் பயப்படுறான். அந்த உண்டியல் காசும் இவனுக்கு பயத்தை ஏற்படுத்துது. அதனால சிபிஎம் உடைய வங்கி கணக்கையும் காங்கிரஸ் உடைய வங்கி கணக்கையும் முடக்கிறான். மற்ற கட்சி தலைவர்களை கைது செய்யறான். இதை எல்லாவற்றையும் தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்கிறது. நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், சமீபத்துல வந்த செய்திகள்ல ரொம்ப முக்கியமா ஒரிசாவின் உள்துறை செயலாளரை மாற்றியது தேர்தல் ஆணையம். மேற்கு வங்காளத்தில் இத்தனை 32 அதிகாரிகளை மாற்றம் செய்தது தேர்தல் ஆணையம். தமிழ்நாட்டில் 20க்கும் மேற்பட்ட அதிகாரிகளை மாற்றம் செய்தது தேர்தல் ஆணையம். இது மாதிரியான செய்திகளை நீங்க பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இது வந்திருக்கும். ஏன் அப்படின்னா ஸ்டேட்டினுடைய மிஷினரி அது மொத்தமும் யார் கட்டுப்பாட்டுக்கு போயிருது அப்படின்னா தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டுக்கு போயிருது. அப்ப இங்க ஒரு கூட்டம் நடத்தணும் அப்படின்னா அந்த போலீஸ் பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னா ECI வரைக்கும் அந்த பெர்மிஷன் லெட்டரு போய் சேர வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. ஆனா இந்த ECI, enforcement directorate, CBI, income tax department உள்ளிட்ட யாரை பற்றியும் கவலைப்படாது. மாநில நிர்வாகத்தின் கீழ் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளையும் தேர்தல் ஆணையம் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதைப் போல ஏன் ஒன்றிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளின் நிர்வாகத்தை தேர்தல் ஆணையம் தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர முடியாது? கொண்டு வர மாட்டான். ஏன்னா அவன் தேர்தல் ஆணையத்தில் நியமிக்கப்பட்டிருக்கிறவர்கள் எல்லாரும் எப்படி நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்? அரசியலமைப்பு சட்டத்தின் மீது சத்திய பிரமாணம் எடுப்பவர்களாக சொல்லிக் கொள்ளுகிறார்கள். அந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறார்களா? இல்லை. தன்னை நியமித்த மோடிக்கு விசுவாசமானவர்களாக இருக்கிறார்களா என்றால் தன்னை நியமித்த மோடிக்கு விசுவாசமாக இருக்கிறார்கள். ஏன்னா தேர்தல் ஆணையர்களை வந்து அரசியலமைப்பு சட்டம் நிர்ணயம் பண்ணல. அதை ஓபன் ஸ்பேஸா விட்டுட்டு போன இந்த கொடூரம், இந்த இடத்தில் கோமாளிகள் வந்து அமர்வார்கள் அன்னைக்கே அரசியலமைப்பு சட்டத்தை எழுதும் போதே கொந்தளித்தார்கள். அந்த கொந்தளிப்பெல்லாம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா என்பதை யோசிக்கும் போதுதான் இரத்த கண்ணீர் வடியுது. அப்போ ஆரம்பிக்கும் போதே இந்த தேர்தல் ஒருதலை பட்சமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய முடிவு எப்படி சரியானதாக வரும் என்று நம்ப சொல்லுகிறீர்கள். கூடுதல் சந்தேகத்தை ஏற்படுத்தும் வகையில சமீபத்துல இந்த 5ஆம் கட்ட தேர்தலுக்கு முன்னாடி ஒரு ஹியரிங் வந்துச்சு வெக்கேஷன் பெஞ்சில். அந்த வெக்கேஷன் பெஞ்ச் ஹியரிங் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, என்ன கேட்கப்பட்டது அப்படின்னா, முதல்ல இந்த 17C அப்படின்னு ஒரு படிவம் இருக்கு. இந்த 17C வந்து போலிங் பூத்துல வேலை பார்த்துருக்கிறவங்க அல்லது பூத் கமிட்டியில இருந்தவங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். எத்தனை ஓட்டு அப்படின்றத எழுதி கையெழுத்து போடுவாங்க, எத்தனை ஓட்டு டிஸ்பியூட்டட் ஓட்டுன்றதை எழுதி கையெழுத்து போடுவாங்க. எழுதி அவ்வளோ பேரும் கையெழுத்து போட்டு அந்த ஃபார்மை பெட்டிக்குள்ள போட்டு சீல் வச்சிருவான் ஒரு ஃபார்மை. இன்னொரு ஃபார்மை போலிங் ஏஜென்ட் வச்சுப்பான், இன்னொரு ஃபார்மை பிரிசைடிங் ஆஃபீஸரோ அல்லது வந்து எலக்ட்ரல் ஆஃபீஸரோ வச்சிருப்பாங்க. இவ்வளவுதான். இப்போ இந்த மூணை ஏன் பாதுகாக்கணும் அப்படின்னா, இந்த மூணு ஒன்னா இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் பெட்டிக்குள்ள பூட்டி எழுதி போடுறான் இல்லையா? அப்ப அந்த நம்பர் முக்கியமான நம்பரா இல்லையா? அதை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கா இல்லையா? அதை போட்டது நான் தானே, அதுல குத்தப்பட்ட ஓட்டு என் ஓட்டு தானே, அந்த என் ஓட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கான உரிமை எனக்கு இருக்குன்னு நான் கேஸ் போட்டு கேட்கிறேன். அதெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அங்கே வந்து நெட்டு கிடையாது, தேர்தல் அதிகாரிகள் எல்லாருக்கும் பயிற்சி பத்தாதுன்னு தேர்தல் ஆணையம் இடது கையால் தள்ளி விட்டது. கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டான். பூத் வைஸ் டேட்டாவை அப்லோட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்லோட் பண்ண முடியாது அப்படின்ற அந்த கேள்வியை உச்சநீதிமன்றம் கேட்டா இவங்க ஒரு காரணம் சொல்றாங்க. அந்த காரணம் நியாயமானதா இருக்கா இல்லையான்றதை ஆராய வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கு. ஆனா உச்சநீதிமன்றம் அந்த கேள்வியை கேட்கவே இல்லை. தேர்தல் ஆணையம் சொல்றாங்க, நம்புங்க, எல்லாரும் வீட்டுக்கு போங்க. சரி, வெர்டிக்ட் கொடுங்க. இல்ல, இதுக்கு வெர்டிக்ட் கொடுத்தா 2019 போட்ட ஒரு கேஸுக்கு வெர்டிக்ட் கொடுத்த மாதிரி ஆயிரும், அதனால கொடுக்க மாட்டேன். சரி, அப்ப 2019 வழக்குக்கு எப்பதாங்க வெர்டிக்ட் கொடுப்பீங்க? அதை நாங்க இன்னும் விசாரிக்கவே இல்லையே. சரி, அது என்ன வழக்கு அப்படின்னா, 373 தொகுதிகள்ல போட்ட ஓட்டை விட லட்சம் ஓட்டு வரைக்கும் அதிகமாகவோ அல்லது ஆயிரக்கணக்கான ஓட்டுகள் குறைவாகவோ எண்ணப்பட்டிருக்கு. 17Cல எத்தனை நம்பர்னு எழுதி கொடுத்துருக்கிறான், கையெழுத்து போட்டிருக்கோம் நம்ம எல்லாரும். அந்த உள்ள போய் ஒரு நோட்ல கையெழுத்து போட்டு தானே ஓட்டு போடுறோம். நோட்டுக்கும் நம்பருக்கும் மாறுபடும். ஏன்னா நோட்ல கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் அங்க போய் ஒழுங்கா அமுக்கலைன்னா அந்த ஓட்டு விழுகாது. அப்படி விழுகாத ஓட்டு தான் டிஸ்பியூட்டட் ஓட்டுன்னு எழுதி வச்சிருப்பாங்க. அப்ப அதுவெல்லாம் கணக்குல வந்துருது. எது மாறுது அப்படின்னு கேட்டா யாருக்குமே தெரியல. நீங்க பட்டன் அமுக்குறீங்கல்ல ஒரு மிஷினு, அந்த மிஷின்ல இருந்து நீங்க போடுற ஓட்டு இன்னா இருக்குன்னு பதிவு ஆகலையாம். நீங்க மிஷின்ல குத்துன உடனே பக்கத்துல ஒரு டிஸ்பிளே வருது இல்ல, அந்த டிஸ்பிளேல இருந்து கண்ட்ரோல் யூனிட்டுக்கு ஒரு சுத்து போகுது. என்னங்க, நான் கீபோர்டுல கொடுக்குற இன்புட்டு சிபியூக்கு போகாதான், கீபோர்டுல கொடுக்குற இன்புட்டு யூபிஎஸ்க்கு போய் சிபியூக்கு போகுமா? என்னத்துக்கு? அப்ப இந்த குளறுபடிகளுக்கெல்லாம் கேள்வி கேட்டா பதில் இல்லை. இது 2019 கேள்வி கேட்டுட்டோம், இப்ப வரைக்கும் விசாரிக்காம மௌனம் காத்து கொண்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். சரி, இன்னைக்கு போய் அவசர வழக்கா ஒண்ணு கேட்டோம்னா இதுக்கு தீர்ப்பு கொடுத்தா அதுக்கு கொடுத்த மாதிரி ஆயிரும். சரி, அதுக்கு எப்ப கொடுப்ப? அது எனக்கு தெரியாது.
எதுதாங்க உங்களுக்கு தெரியும்? தேர்தல் ஆணையம் கொடுக்கறது எங்களுக்கு தெரியும். அவன் சரியா கொடுக்குறானா தப்பா கொடுக்குறானா அது எங்களுக்கு தெரியாது, தேவையில்லை. அவங்க சொல்றாங்க, நம்புங்க. தேர்தலுக்கு முன்னாடியே இவ்வளவுன்னா தேர்தலுக்கு பிறகு 17C வச்சுக்கிட்டு நம்ம எந்த கேஸும் நடத்த முடியாது. உட்கார்ந்து நம்ம கலவரம் பண்ணாலும் நம்மளை என்ன செய்வான் அப்படின்னா, இன்றைக்கு சபாநாயகராக இருக்கிறாரே அப்பாவு அவர்கள், அவர் எலெக்ஷன் ரிசல்ட்டை எனக்கு கொடுத்தது இது என்ன மாறி இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. கேட்ட பொழுது என்ன நடந்தது? துணை ராணுவ படையை வைத்து அவரை அடித்து வெளியே தள்ளினாங்க. இப்ப கனெக்ட் பண்ணி பாருங்க, ராணுவ தலைமை அதிகாரிக்கு ஒரு மாசம் எக்ஸ்டென்ஷன். எதுக்கு? என்ன செய்ய போறீங்க? டெல்லியில வந்து CRPF அப்படின்ற படை, அதாவது central para reserve police force, இவங்க தான் பாதுகாப்புல இருந்தாங்க. அவனை மாத்திட்டு CISF வீரர்களை போட்டிருக்கிறாங்க, இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். ஏன்? கெஜ்ரிவாலுக்கு கொடுத்தாச்சு பெயிலு, கூடுதலா அவர் இன்னும் கொஞ்ச நாள் கேட்கிறாரு, 4ஆம் தேதி ரிசல்ட் அதுக்கப்புறம் வர்றேன்னு. கொடுக்க முடியாது. ஏன்? ஹேமந்த் சோரன் டிவி வாங்கிட்டாரா, அந்த டிவி கணக்குல வரலையாம், பெயில் வேணும்னு கேட்கிறாரு, கொடுக்க முடியாது. ஏன்? எதுவுமே முடியாது. ஆனாலும் சொல்லுகிறோம், நாம் ஜனநாயக நாட்டில் வாழுகிறோம். சிலர் வந்து இப்போது பாடம் எடுக்கிறார்கள், தீர்ப்பு யாருக்கு சாதகமாக வந்தாலும் இன்னொருவர் அமைதியாக போய்விட வேண்டும். இந்த அமைதியாக போய்விட வேண்டும்ன்ற வாதத்துக்கும் இந்த 2 நாளைக்கும் ஒரு முக்கியமான தொடர்பு இருக்கு. இந்த எக்ஸிட் போல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு என்ன வேலையை செய்கிறது அப்படின்னா, உங்களையும் என்னையும் நம்ப வைக்க பார்க்கிறது. எப்படி நம்ப வைக்க பார்க்குதுன்னா, உளவியல் ரீதியாக உங்களையும் என்னையும் செருப்பால் அடித்து அமைதியாக்கி கண்ணீரை இந்த 2 நாட்களில் வடித்து விடு, 3வது நாள் கருமாதிக்கு தயாராகி விடு என்று சொல்வதை போல நம்ம எல்லாம் ஒரு பிரம்மைக்குள் ஆட்படுத்தி கொண்டிருக்கிறது. 350 சீட் ஜெயிக்க போறோம், 350 சீட் ஜெயிக்க போறோம், 350 சீட் ஜெயிக்க போறோம். ரிசல்ட் ஒரு 320. அதான் அப்பயே சொன்னோம்லங்க 350 ஜெயிக்க போகுதுன்னு. அப்ப பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்தியாவின் மிடில் கிளாஸ் வாயை மூடிக்கொள்ளும். ஏன்? அவன் நம்புறான், 350 வரும்னு சொன்னாங்க, 320 வந்துருச்சு அப்படின்னு சர்வசாதாரணமாக நம்புகிறான். ஆனால் இவர்களை வைத்துக் கொண்டுதான் இந்த சர்வாதிகார போக்கை இவர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். 2019 நாம் வெற்றி பெற்று இருக்க முடியும். முறையாக 373 கான்ஸ்டிடியூன்சிலையும் எப்படி எண்ணிக்கையில் குளறுபடி வந்ததுன்றதை உச்சநீதிமன்ற கேள்வி கேட்டிருந்தா, ஆனா கேட்கல. இந்த தடவை கேட்காம இருக்க முடியாதுன்ற நிர்பந்தத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் நமக்கெல்லாம் ரொட்டி துண்டு போல எலக்டோரல் பாண்டில் தீர்ப்பு கிடைத்து விட்டது, வேறு எந்த வழக்கிலும் தீர்ப்பு கிடைக்காது என்று உறுதியாக தெரிவித்து விட்டார்கள்.
தீர்ப்பு கொடுக்க முடியாது என்றே கூறிவிட்டார்கள். அந்த தீர்ப்பை எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கும் என்று சொல்லிவிட்டார்கள். எலெக்ஷன் கமிஷன் யாருக்கு தீர்ப்பை கொடுக்க போகிறது என்பதை பற்றி நாம் தனியாக விளக்கவே வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவிற்கு கொடுங்கோன்மை எலெக்ஷன் கமிஷனால் நிகழ்த்தப்படுகிறது. இந்த எலெக்ஷன் கமிஷன் யாருக்கு கைப்பாவையாக இருக்கிறது என்பதை தனியாக விவாதம் நடத்த வேண்டிய தேவையே இல்லாத அளவிற்கு யாருக்கோ ஒருவருக்கு, அதாவது பிரதமர் மோடிக்கு முழு விசுவாசத்தை காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். அதை கேள்வி கேட்டால் நம்ம ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கையை இழக்க வைக்கிறோமா? எது நான் போட்ட ஓட்டு யாருக்கு போச்சுன்னு எனக்கு தெளிவா சொல்லுன்னு கேட்டோம்னா நம்பிக்கை இழக்க வைக்கிறதா? ஆனால் அதை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இதை காங்கிரசின், இதற்கு முன்பு காங்கிரஸை பற்றி கூட்டணியை பற்றி எல்லாம் பேசும் பொழுது ஒரு விஷயத்தை குறிப்பிடுவாங்க, தமிழ்நாடு தான் இந்த கூட்டணியை சாத்தியப்படுத்தி காட்டியது அப்படின்னு. தமிழ்நாடு காங்கிரசுக்கான ஏற்பை வழங்கியது அப்படின்றது பாசிசத்தை பற்றி தமிழ்நாடு தெளிவான புரிதலை வைத்திருந்தது என்பதனுடைய ஒரு வெளிப்பாடுதான். ஏன் அப்படின்னா இந்த பாசிசம் எப்போதுமே தொழிலாளர்களுக்கு ஆதரவானவர்களை போல வேடம் போட்டுக் கொள்ளும், ஆனால் உண்மையில் இது அடித்தட்டு மக்களுக்கு விரோதமானது. இந்த பாசிசம் உழைக்கும் வர்க்கத்துக்கு சாதகமானதை போல தன்னை வேஷம் போட்டு காட்டிக்கொள்ளும், ஆனால் உண்மையில் இது உழைக்கும் மக்களுக்கு முற்றிலும் நேர் எதிரானது. இதனால் முதலில் பாதிக்கப்பட போபவர்கள் பெண்களாகவும் அல்லது உழைக்கும் மக்களாகவும் தான் இருக்க போகிறார்கள். ஆனால் பாசிசம் இதையெல்லாம் மாற்றுவிக்கும் வகையில் ஒரு கொடூரமான இனவெறியை தூவிவிடும், ஒரு கொடூரமான பகைமையை மக்களுக்குள் மூட்டிவிடும். இந்த கொடுமைகளை எல்லாம் பிஜேபி அரங்கேற்றிக் கொண்டிருக்கும் பொழுது இந்தியாவின் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கி தந்த அத்தனை அமைப்புகளும் மௌனித்து போயிருக்கின்றன. இந்த மௌனத்தை கலைக்க வைக்க வேண்டும். அந்த மௌனம் கலைக்க வேண்டும் என்றால் இந்தியர்களாகிய நாம் எல்லோரும் ரோட்டுக்கு வர வேண்டும். இந்தியர்களாகிய நாம் எல்லாம் எதனால் ரோட்டுக்கு வர வேண்டும் என்றால் நம்மை நமக்கே பகைவர்களாக திருப்ப பார்க்கிறார்கள். இதை நாம் அனுமதிக்க கூடாது. நாளைக்கு உங்களையும் என்னையும் ஏதோ ஒன்றை காரணம் காட்டி பிரித்தாள பார்ப்பார்கள். அப்படி பிரித்து ஆள பார்ப்பவர்களுக்கெல்லாம் முன்னாடி வந்து சேவகம் பண்ற வேலையை தான் சீமான் போன்றவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நமக்குள்ளான பிரிவினையை தூண்டிவிடும் வேலையை பல்வேறு அமைப்புகளின் மூலம் செய்து கொண்டிருக்கிறார்கள். RSS என்பது நேரடியாக மட்டுமல்ல, சீமானை போல மறைமுகமாகவும் வேலை செய்து கொண்டே இருக்கிறது. இதை நாம் எல்லாம் நுட்பமாக கவனித்தால் மட்டும்தான் இதற்கு எதிரான வினையை நாம் ஆற்ற முடியும். நான் டெல்லிக்கு போய் வந்த பிறகு சொல்லுகிறேன், டெல்லியில் இருப்பவர்களிடம் பேசியிருக்கிறேன், பஞ்சாபில் இருப்பவர்களிடம் பேசியிருக்கிறேன், ஹரியானாவில் இருப்பவர்களிடம் பேசியிருக்கிறேன். நாம் எல்லாம் நினைப்பது போல 100க்கு 100 பேரும் பிஜேபி காரர்களாக நிச்சயமாக இல்லை சகோதரர்களே. அங்கு இருப்பவர்கள் நிச்சயமாக 100இல் 30 பேர் பிஜேபி ஆதரவாளர்கள் என்றால் 20 பேர் காங்கிரஸ் ஆதரவாளர்கள், 10 பேர் ஆம் ஆத்மி ஆதரவாளர்கள், மீதி 10 பேர் இன்னொரு கட்சிக்கு ஆதரவானவர்களாகத்தான் இருக்கிறார்கள். பிஜேபிக்கு ஆதரவை விட எதிர்ப்பு அதிகமாக இருக்கிறது. அந்த எதிர்ப்பு இந்த முறை ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒருங்கிணைப்புக்கு கிடைக்க வேண்டிய பதிலை நாம் சரியாக பெற்றாக வேண்டும். அப்படி பெற முடியாவிட்டால் இந்தியர்களாக வாழ்வதற்கு நாம் எல்லாம் தகுதியற்றவர்கள்.
அம்பேத்கர் சந்திக்காத எதையும் நாம் புதிதாக சந்தித்து விடப் போவது கிடையாது. பெரியார் சந்திக்காத எதையும் நாம் புதிதாக சந்தித்து விடப் போவது கிடையாது. பெரியாரையும் அண்ணாவையும் கலைஞரையும் அம்பேத்கரையும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பதால் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரே விஷயம் என்ன என்பதை மறந்துவிட்டு வெறும் பேச்சுக்குள்ளேயே முடங்கிவிடக் கூடாது, செயலுக்கு வர வேண்டும். 1975-76 ஆண்டு எமர்ஜென்சி பிரகடனம் செய்யப்பட்ட போது கலைஞர் ஒற்றையாளாக தோளில் கருப்பு சிவப்பு துண்டை போட்டுக்கொண்டு, கையில் கருப்பு சிவப்பு கொடியை ஏந்தி கொண்டு, கையில் தானே கையால் எழுதிய துண்டறிக்கைகளை சுமந்து கொண்டு எங்கு 1000 விளக்கில் தொடங்கி அண்ணா மேம்பாலத்தின் மத்தியில் வந்து சேரும் பொழுது அவரை சூழ்ந்து 1000 பேர் நின்றார்கள். ஒற்றையாளாக அவர் கிளம்பினார். ஆனால் அவர் அண்ணா மேம்பாலத்தை வந்தடையும் பொழுது பல ஆயிரக்கணக்கான மக்கள் நின்றார்கள். கூட்டத்தை சமாளிக்க முடியவில்லை யாராலும். அந்த கூட்டத்தில் ஒருவராக இருப்பதற்கு இன்றைக்கு நாம் எல்லாம் தயாராக இருக்கிறோமா? எமர்ஜென்சிக்கு எதிராக ஒருத்தன் வர்றான், அவனை ஆதரிப்போன்றது அந்த கோபமும் ஆத்திரமும் அப்போது இருந்த மக்களுக்கு இருந்தது. இன்றைக்கு இல்லாமல் போய்விடவில்லை, அது இருக்கிறது. அதை வெளிப்படுத்துவதற்கு நாம் எல்லாம் தயாராக வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் நாமெல்லாம் அழித்து ஒழிக்கப்படுவோம். அப்படி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இதை பேசும் பொழுதும் பலருக்கும் புரியாம இருக்கலாம். பிஜேபி எதிர்கட்சியா வந்துட்டா என்ன, அவன் பாட்டுக்கு வந்துட்டு போகட்டும்னு. வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் என்ன நடக்கும்னு. ஒருவேளை உங்களுக்கு சந்தேகமா இருந்தா கோயம்புத்தூரில் கலவரம் ஏற்பட்ட பகுதிகளில் போய் கேட்டு பாருங்கள். அங்கு இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டும் நண்பர்களிடம், அங்கு கடை வைத்திருக்கக்கூடிய நண்பர்களிடம் கேட்டு பாருங்கள். பிஜேபி நேரடியாக எதிர்கொள்வது களத்தில் அப்படின்றது எவ்வளவு கொடூரமானது. அந்த பாசிஸ்டுகள் இப்போது பூசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தியான முகமூடிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு கேவலமான சிந்தனை ஓட்டம் அவர்களுக்குள் இருக்கிறது. அந்த கேவலமான சிந்தையை நம்மை போன்ற நேர்மையாளர்கள் எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, சகித்துக் கொள்ள முடியாது. இந்த நிலை இப்படியே பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். இனி இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசுவதை விட அந்த இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றதை பற்றி நாம் தொடர்ந்து பேச வேண்டும். ஒரே ஒரு விஷயம், காங்கிரஸ் தான் தாராளமயவாதத்தை கொண்டு வந்து சேர்த்தது. ஆனால் அதே காங்கிரஸ் இன்றைக்கு வளங்களை பகிர்ந்து அளிப்பதை பற்றி பேசுகிறது. அதே காங்கிரஸ் இன்றைக்கு வளங்களில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை பற்றி பேசுகிறது. இதே ராகுல் காந்தியினுடைய தந்தை ராஜீவ் காந்தி தான் OBC ரிசர்வேஷனை எதிர்த்து பேசி இருக்கிறார் ஒரு காலத்தில். ஆனால் அந்த தவறுகளை எல்லாம் திருத்தி கொண்டு இன்றைக்கு இந்தியா முழுவதும் OBC பிரச்சாரத்தை ராகுல் காந்தி முன்னெடுத்திருக்கிறார் என்றால் தமிழ்நாடு அதற்கு பெரிய பங்களிப்பு செய்திருக்கிறது. நாம் 10 சீட்டு மட்டும் கொடுக்கவில்லை, அவர்களுக்கு பத்தாமல் இருந்த அறிவையும் கொடுத்திருக்கிறோம், அவர்களுக்கு பத்தாமல் இருந்த விழிப்புணர்வை கொடுத்திருக்கிறோம். தீக்கதிரிலும் முரசொலியிலும் மட்டுமே வந்து கொண்டிருந்த கருத்துக்களை எல்லாம் இன்றைக்கு காங்கிரசின் தேர்தல் அறிக்கையில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கான விதையை தமிழர்களாகிய நாம் போட்டிருக்கிறோம், விழிப்புணர்வு கொண்ட மக்களாகிய நாம் போட்டிருக்கிறோம். அந்த விழிப்புணர்வை இந்தியா முழுவதும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பணியை நாம் செய்ய வேண்டும். அதற்கு மிகுந்த வலு சேர்க்கும் வகையில் WeDravidians முக்கியமான பணியை செய்து வருகிறது. WeDravidians Tamil, Telugu, Malayalam, Kannada, பங்களா என்று எல்லா மொழிகளிலும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பல நெருக்கடிகளுக்கு இடையிலும் இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். புத்தக பதிப்பை பற்றி நன்கு தெரிந்தவன் என்கின்ற முறையில் சொல்லுகிறேன். ஒரு புத்தகம் போடுவது என்பது இந்த காலத்தில் அவ்வளவு லாபகரமான தொழில் அல்ல.
நீங்கள் சாலையோரம் நின்று டீயை விற்றால் கூட டீயை வாங்கி குடிச்சிட்டு போயிடுவாங்க. அந்த குடிச்சதுல உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஆனா புத்தகம் அப்படின்றது அப்படி அல்ல. நாமே கூட நம்ம அண்ணன்ட்ட கேட்போம், எனக்கு ஒரு புக்கு தாங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கையோடு எடுத்துட்டு போயிருமே தவிர காசு கட்டி வாங்க மாட்டோம். காசு கட்டி வாங்குற கூட்டம் ரொம்ப குறைவா இருக்கு. அதனால புத்தகம் அப்படின்றது நட்டத்தொழில். அந்த நட்டத்தொழிலை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் இதில் நாம் அடைய போகின்ற பலன் என்பது பணப்பலன் அல்ல, கொள்கை பலன். இந்த கொள்கை பலனை நாம் எல்லோரும் பகிர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதே போன்று இன்னும் பல்வேறு தமிழ்நாடு சார்ந்த விஷயங்களை இந்தியா முழுவதும் கொண்டு போய் சேர்க்கின்ற வேலையை WeDravidian செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.